Hi friends, welcome to S H Samayal and vlog. எல்லோரும் நல்லா இருக்க வேணும் என்று கடவுளை வேண்டிக் கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கு உங்களுக்கு சுவையான ஒரு இனிப்பு kulipaniyaram தான் செய்ய போகிறேன். அது நல்ல ஆரோக்கியமான வகையில் செய்து காட்ட போகிறேன். வாங்க அதை எப்படி செய்யலாமென்று பார்க்கலாம். நான் இன்றைக்கு உங்களுக்கு மாப்பிள்ளை சம்பா அரிசியில் தான் இனிப்பு kulipaniyaram செய்து காட்ட போகிறேன். அதுக்கு முதல் நாள் நைட்டே அரை கப் மாப்பிள்ளை சம்பா அரிசியை ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். இந்த அரிசி வந்து ஊறுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், அதால் கொஞ்சம் ஏர்லியாகவே ஊற போடணும். அதே மாதிரி அரை கப் அளவுக்கு உளுந்தையும் ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். கருப்பு உளுந்திருந்தால் கருப்பு உளுந்தை ஊற விடுங்க, அது இன்னும் நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். அடுத்து என்ன செய்வதுன்னு பார்ப்போம். ஒரு மிக்சி ஜாரில் இந்த உளுந்தை வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். நிறைய தண்ணி விடாமல் முதல்ல கொஞ்சமாக தண்ணி விட்டுருக்கிறேன். இந்த உளுந்தோடையே கால் கப் அளவுக்கு தேங்காய் பூ ஆட் பண்ணுறேன். தேங்காய் பூவுக்கு பதிலாக நாங்கள் தேங்காய் பாலும் ஆட் பண்ணலாம். தண்ணியை விட்டு அரைக்காமல் தேங்காய் பாலை விட்டு அரைக்கலாம். நான் வந்து தேங்காய் பூ இன்றைக்கு ஆட் பண்ணுறேன். இதை இனி நல்லா நைஸாக அரைச்செடுக்கணும். இப்போ பாருங்கள், இது மாதிரி நல்லா நைஸாக அரைச்செடுத்தது பிறகு இதை வேறொரு பாத்திரத்தில் மாற்றி எடுப்போம். மாற்றி எடுத்துட்டு அடுத்ததாக மாப்பிள்ளை சம்பா அரிசியை வந்து அரைச்செடுப்போம். கிரைண்டரில் போட்டு அரைக்கிறண்டாலும் அரைக்கலாம். நான் வந்து கொஞ்சம் மண்ட வடிவாக மிக்சி ஜாரில் ஆட் பண்ணுறேன். மூன்று ஏலக்காயையும் இதோடையே அரைச்செடுக்கிறேன். நான் இப்போ காட்டுற சர்க்கரை வந்து நாலு கட்டி ஆட் பண்ணியிருக்கிறேன். உங்களோட இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சர்க்கரையை கூட்டியோ குறைச்சி கொள்ளுங்க. சர்க்கரை வந்து ஆட் பண்ணுறதால இதோட சுவை வந்து நல்லா அதிகமாக இருக்கும். சர்க்கரையை கொஞ்சம் உடைச்சிட்டு ஆட் பண்ணியிருக்கிறேன். இதில் கல் மண் இல்லாத வடிவாக நான் இப்படியே ஆட் பண்ணுறேன். சப்போஸ் கல் மண் இருந்தால் நீங்கள் காய்ச்சி வடிகட்டி ஆட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்லா அரைச்செடுத்துருக்கிறேன். ஆக நைஸாக அரைக்காமல் ரவை பருவத்துக்கு அரைச்செடுத்துருக்கிறேன். இப்போ நாங்கள் ஆல்ரெடி அரைச்சி வச்ச உளுந்தோடையே இப்போ அரைச்சி வச்சுருக்க அரிசியையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கையால் மிக்ஸ் பண்ணி கொடுப்போம். இந்த மாப்பிள்ளை சம்பா குழிப்பணியாரத்தை வந்து நாங்கள் காலமாக டிஃபனாகவும் சாப்பிட்றண்டா சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட பிள்ளைகளுக்கு செய்து கொடுக்கலாம். பிள்ளைகள் விரும்பி சாப்பிடுவாங்க. இது நல்ல ஹெல்த்தியானது. தனியாக உளுந்தும் மாப்பிள்ளை சம்பா அரிசியும், கருப்பு உளுந்திருந்தால் வெள்ளை உளுந்துக்கு பதிலாக கருப்பு உளுந்து ஆட் பண்ணுங்கள். நாரி வருத்தத்துக்கெல்லாம் நல்லது. டயபெட்டிக்காரருக்கும் இது நல்ல ஒரு உணவு. இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணினது பிறகு மூடி போட்டு இதை வந்து புளிக்க வைக்க போகிறேன். இனிப்பு kulipaniyaram வடிவாக ஆக புளிக்கணுமெண்டில்லை. நான் வந்து காலையில் ஒரு ஒன்பதரை மணி மாதிரி தான் இதை அரைச்சி வச்சேன். பின்னரும் மூன்றரை நாலு மணி மாதிரியே எனக்கு தேங்காய் பூ போட்ட வடிவாக புளிச்சு வந்துட்டு இப்போ வந்து மா பட்டர் வந்து நல்லா புளிச்சு ரெடியாகி வந்துட்டு, குளிர்காலமாக இருந்தாலும் நாங்கள் தேங்காய் பூ போட்டு அரைச்ச வடிவாக எங்களுக்கு டக்குண்டு மா புளிச்சிட்டு இப்போ நல்லா ஒருக்கா இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வந்து தேவையான அளவை ஒரு பாத்திரத்தில் எடுக்க போகிறேன். மீதத்தை ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். இப்போ ஒரு சின்ன பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு மாவை எடுத்துட்டு இந்த மாவை அப்படி செய்து வச்சா ரெண்டு நாள் மூன்று நாளைக்கு நாங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு பின்னிரங்களில் kulipaniyaram செய்து கொடுக்கலாம் பிள்ளைகளுக்கு ஸ்நாக்ஸாக. எனக்கு இப்போ தேவைக்கு அளவாக ஒரு சின்ன பாத்திரத்தை எடுத்துருக்கிறேன். கொஞ்சமாக உப்பு தூள் ஆட் பண்ணுறேன். கொஞ்சமாக பேக்கிங் பவுடரும் ஆட் பண்ணுறேன். பேக்கிங் பவுடர் ஆட் பண்ணுறதால கொஞ்சம் ஸ்பொஞ்சியாக வரும். இது வந்து மாப்பிள்ளை சம்பா இருக்கிறனுடைய கொஞ்சம் ரஃப் தன்மையாக இருக்கும். அதால் நாங்கள் பேக்கிங் சோடா போட்டோம்னு சொன்னால் நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டாக இருக்கும். இப்போ நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆல்ரெடி புளிச்ச மாவுன்ற வடிவாக அப்படியே நாங்கள் டிரெக்டாக சுடலாம். நாங்கள் உடனே மாவை அரைச்சிட்டு சுடுறண்டாலும் பேக்கிங் சோடா போட்டு ஒரு அரை மணி நேரம் வச்சுட்டு கூட சுடலாம். நல்லா ஸ்பொஞ்சியாக தான் இருக்கும். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணது பிறகு அடுப்பில் பணியார கல்லை வச்சுருக்கிறேன். கல் சூடாயினது பிறகு நெய் ஆட் பண்ணுறேன். இனிப்புண்ட வடிவாக நெய் ஆட் பண்ணினா நல்லா ருசியாக இருக்கும். இப்போ வந்து நெய் நல்லா உருகி வந்தது பிறகு பணியார மாவை ஒவ்வொரு இதுலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுறேன். எல்லா பணியாரத்தையும் நாங்கள் ஆட் பண்ணிவிட்டு காட்டுறேன். இனி பணியாரத்தை மூடியை போட்டு வேக வைப்போம். அடுப்பை வந்து கொஞ்சம் குறைச்சி தான் வேக வைக்கணும். அப்போ தான் உள்ளுக்கெல்லாம் வேகும். இனி வந்து ஒரு சைடு நல்லா வெந்து வந்தது பிறகு மற்ற பக்கம் திருப்பி விடுறேன். பணியாரம் எல்லாம் திருப்பி விட்டாச்சு. மறுபடியும் மூடியை போட்டு வேக வைப்போம். அடுப்பை வந்து குறைச்சி வச்சு தான் வேக வைக்கணும். இல்லாட்டி தீஞ்சு போயிடும். மற்றது உள்ளுக்கு வேகாமல் போயிடும். இப்போ எல்லா பணியாரமும் நல்லா வெந்து வந்துட்டு வேறொரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துகிட்டு காட்டுறேன். டேஸ்டியான ஹெல்த்தியான மாப்பிள்ளை சம்பா kulipaniyaram வந்து ரெடி. இது போல் நீங்களும் செய்து பார்த்து எப்படி இருந்தேன்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்றைய தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ண மறந்துடாதீங்க. இது வரைக்கும் என்னோடய வீடியோவை பொறுமையாக பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுற அனைத்து நல்ல உறவுகளுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.